עדיגורא ביטוות אורות אילא. אימייאבר פןעבי עדיגורא אהבו נא, עדיגורא ביטוות אורות אילא. מרו דיאסא מיני אורו

याण कोण चले रे अडगोडा मुळगिर पुनेला

எழுத்திகள் புவன என துவங்கும் குன்றுதோராடல் திருப்புகள் எழுத்திகள் புவன நொடியளவதனில் இயல்பெற மயிலில் வருவோனே ஏழு என விளங்கும் பூமிகளை ஒரு நொடிப்பொழுதில் அழகு விளங்க மயிலில் வலம் வந்தவனே இமையவர் பரவி அடிதொழ அவுணர் மடிவுற விடுவதொரு வேளா தேவர்கள் உனது திருவடியைத் தொழ அசுரர்கள் மாளும்படிக்கு செலுத்திய ஒப்பற்ற வேலாயுதனே வழுதியர் தமிழின் ஒரு பொருள் அதனை வழிபட மொழியும் முருகேசா பாண்டியர்கள் போற்றி வளர்த்த தமிழில் ஒப்பற்ற அகப்பொருள் இலக்கணத்தை சங்கப்புலவர்கள் வழிபட ஆய்ந்து உரைத்த முருகேசனே மலரடி பணியும் மடமகள் பசலை மயல்கூடு தளர்வது அழவோதான் உனது மலரடியை பணியும் இந்த அறியாமை கொண்ட மகள் காமத்தால் உற்ற நிறைவேறு பாட்டுடன் மோகமயக்கத்தால் தளர்வது இழைத்து போவது அழகோ நியாயமோ முழுகிய புனலில் இன மணி தாராளம் பவள மிக வாரி முழுகிய நீரில் கூட்டமான மணிகளையும் முத்துக்களையும் கொடிபோல் பின்னிய பவளங்களையும் நிரம்ப வாரி முறையோடு கொரவர் மடமகள் சொரியும் முதுமலை அழக குருநாத வாங்குங்கள் என்னும் முறையீட்டோடு குறப்பெண்கள் சொருகின்ற முதுகிரியில் விருத்தாஜலத்தில் உரைகின்ற அழகனே குருநாதனே பழகிய வினைகள் பொடிபட அருளில் படிபவர் எதையும் உருகோவே என்னுடன் கூடவே பழகி வருகின்ற வினைகள் எல்லாம் பொடிபடும்படி உனது திரு அருளிலே மனம் தோய்பவருடைய அல்லது திரு அருளுக்கு பாத்திரமானவர்களுடைய உள்ளத்தில் வீற்றிருக்கும் தலைவனே பருவரை துணிய ஒரு கணை தெரிவ பலமலை உடைய பெருமாளே பருத்த கிரௌஞ்சமலை துணிபடும்படி ஒப்பற்ற ஆயுதத்தை தெரிந்தெடுத்து செலுத்தினவனே பல மலைகளுக்கும் அதிபனாய் உள்ள பெருமாளே மயல்கொடு தளர்வது அழகோதான்